உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத நன்மைகள் உங்களுக்கு கொடுக்க போறாரு. தகுதி அடிப்படையில இல்ல, கருணை அடிப்படையில அவர் கொடுக்க போறாரு. இரக்கங்கள் அடிப்படையில உங்களுக்கு ஒரு சிறந்த நன்மைகள் வச்சிருக்காரு. அது வந்து இது உங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு சிறந்த நன்மைகள் வச்சிருக்காரு. உங்களை விட வேற யாரும் தேவன் பார்வையில தகுதியா இல்லை. நல்லதை எடுத்து வச்சிருக்காரு. யாருக்கும் கொடுக்க மாட்டாரு, உங்களுக்கு தான் கொடுக்குறாரு. நீங்க அதற்கு கொஞ்சம் கூட ரெடியா இல்லைன்னா கூட அவர் உங்களை தகுதிப்படுத்துவார். சரிங்களா? தகுதி அடி அடிப்படையை வச்சு பார்த்து கொடுக்கல, கருணை, அவருடைய இரக்கங்கள், கிருபைகள், அதை வச்சு உங்களுக்கு கொடுக்குறாரு. கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத நன்மைகள் உங்களுக்கு வருது. ஆனா அவர் தகுதிப்படுத்திடுவாரு. உங்களாலேயே நம்ப முடியாமல் போயிடும், இதுவா நம்மளுக்கு கிடைச்சதுன்னு அப்படி கொடுக்க போறாரு. சரிங்களாங்க? சாமுவேல் தீர்க்கதரிசி இவன் தான் இவன் தான் ராஜா, இஸ்ரேல் நாட்டுக்கு ராஜான்னு அவனை வந்து எண்ணெய் வச்சு தலையில ஊத்தி அபிஷேகம் பண்ணி நீ தான் ராஜான்னு சொல்லிடுறான். சவுல் தீர்க்க சவுலை பார்த்து சொல்லிடுறான் சாமுவேல் தீர்க்க தீர்க்கதரிசி. சவுலுக்கு பயங்கர பயம், என்னடா அது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நானே கழுதையை தேடி வந்தா நீதான் ராஜா நீதான் ராஜானா என்ன பண்றது சொல்லிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். தேவன் கிட்ட கர்த்தர்கிட்ட எல்லாரும் விசாரிக்கிறாங்க, அவன் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு. ஒன்று சாமுவேல் பத்து நீங்க இருபத்தி ரெண்டாம் வசனம் எடுத்து பாரு படிச்சு பாத்தீங்கன்னா கர்த்தர்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க, சவுல் எங்க போனான்? அவனை ராஜான்னு சொன்ன உடனே பயந்து ஒளிஞ்சுக்கிட்டான். உடனே கர்த்தர் சொன்னாரு, அவன் தளவாடங்களில் இருக்கிற இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கான். அப்படின்னா இந்த ஜா ஜாமான்லாம் வச்சிருப்பாங்களே, மூட்டை முடிச்சுங்க வைக்கிற இடத்துல அவன் ஒளிஞ்சிட்டு இருக்கான், போய் புடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சவுலை புடிச்சிட்டு வந்து ஜனங்கள் மத்தியில சாமுவேல் தீர்க்கதரிசி நிறுத்தினான். பயந்து ஒளிஞ்சுக்கிட்டான். எல்லாரும் நிற்கும் போது சாம் ஆஹ் சவுல் பயங்கர ஹைட்ல இருக்கான், மற்றவங்க எல்லாமே அவன் தோலுக்கு கீழே தான் இருக்காங்க. அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன சொல்றான் பாருங்களேன், ஒன்று சாமுவேல் பத்து இருபத்தி நான்கு. அப்பொழுது சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி, கர்த்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள், சமஸ்த ஜனங்களுக்குள்ளும் அவனுக்கு சமமானவன் இல்லை என்றான். அப்பொழுது எல்லாரும் ஆர்ப்பரித்து ராஜா வாழ்க என்றார்கள். சவுலுக்கு நிகரான உயரத்துல யாருமே இல்லை.
அந்த சவுலுக்கு அதுவே அவனுக்கு அவனுக்கு ஓகே அந்த பதவியை ஏத்துக்கணும் தோணிடுச்சு. சாமுவேல் தீர்க்கதரிசி எல்லா எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லும் போது மக்கள் எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, இவ்வளோ உயரமானவன் நம்ம இஸ்ரவேல் நாட்டுல இருக்கானான்னு சொல்லிட்டு அவனை வந்து அப்படியே பார்த்தவொடனே ராஜா அவன் அதாவது அந்த உருவ அமைப்பிலேயே அவனுக்கு வந்து அந்த தகுதி இருந்துச்சு சவுலுக்கு. ஆனா சவுல் மனசுலதான் அந்த எண்ணம் இல்லை. ஆனால் அவனுக்கு வந்து அவன் தேடி போகாத வாய்ப்பு ஒன்று சவுல் சவுலுக்கு கிடைச்சது. சவுலை எதிர்பார்க்கவே இல்லை, தான் தான் ராஜா ஆகணும்னு நினைச்சே பார்க்கல. அந்த மாதிரி தான் தேவன் உங்களுக்காக ஒன்று எடுத்து வச்சிருக்காரு, நீங்க கண்டிப்பா அது ஒண்ணு நான் தகுதிதானான்னு அப்படி நினைக்கக்கூடிய ஒரு பதவி, ஒரு ஒன்று ஒரு நன்மை உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்குது. பயப்படாதீங்க, அது உங்களுக்கு தான், வேற யாருக்கும் இல்லை. தகுதிப்படுத்துவார், ரெடி பண்ணிடுவார். நீங்க உள்ள போயிடுங்க, வாங்கிக்கோங்க, அது தேவன் கொடுக்கறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்க பா. அசத்தலா உங்க பிள்ளைங்களை அசத்த போறீங்க, ஒரு நன்மைகளை கொடுத்து, சூப்பரான நன்மைகளை கொடுத்து அசத்த போறீங்க. தகுதி இல்லைன்னா கூட கருணையின் அடிப்படையில, இரக்கத்தின் அடிப்படையில, உங்க பிள்ளைங்க மேல வச்சிருக்கிற அன்பின் அடிப்படையில கொடுக்குறீங்க. நன்றி சாமி. உங்க பிள்ளைங்க பெற்றுக்கொள்வாங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியா நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளா எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி, ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, நரகத்துல போட்டுடாதீங்க, பரலோகத்துல எங்களை அனுப்புங்கப்பா. எங்க பாவங்களை நல்லா கழுவுங்க, அப்பதான் நாங்க பரலோகத்துக்கு போக முடியும். எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி நீங்க எங்களுக்கு ஒரு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க நாங்க வருவோம்ப்பா. பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க பா. அந்த காலகட்டத்துக்கும் நாங்க வரணும், உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழிச்சப்பன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.